ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல மேஷராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேஷ ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி இருக்கக்கூடிய காலகட்டம். தொழில் செய்யக்கூடியவர்கள் தேவையில்லாமல் அதிகமான முதலீடுகளுக்கு போகக்கூடாது. மெயினாக முக்கியமாக கடன் வாங்கி நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், வட்டிக்கு வாங்கி நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் பிஸ்னஸ் நடக்காமல் இருக்காது, பிஸ்னஸ் வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதிகமாக ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சனி பகவானால் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். இதில் கவனமாக இருக்கணும். அதே போல் வேலை தேடக்கூடியவர்கள் வெளியூரில் வேலை தேடினீங்க அப்படின்னா உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு அரசாங்கம் சம்பந்தமான வேலை வாய்ப்புகள், அதேமாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் டிஎன்பிஎஸ்சி எழுதுறது, யூபிஎஸ்சி எழுதுறது, அதேமாதிரி ரயில்வே எக்ஸாம்ஸ் எழுதுறது, அது மட்டும் இல்லாமல் டோஃபல், ஜிஆர் இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லலாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குரு ஐந்தாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பதனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். உடல்நிலை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த பனிரெண்டாம் இடத்துல கூடிய சனி பகவான் கண்டிப்பாக ஒரு மருத்துவ செலவுகளை கொடுத்தே தீர்வார். அதனால் இன்சூரன்ஸ்லாம் ரெனியூ பண்ணி வச்சுக்கிறது, மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது.